எடப்பாடி அதிமுக எங்க இருந்தா வந்தானுங்க தெரியல. இவெல்லாம் அதிமுக பாஜக என்ன நினைக்குதோ அவருடைய கைப்பிள்ளைகளாக, பாதந்தாங்கிகளாக, எடுபிடிகளாக, ஏவல் நாய்களாக ஒரு பக்கம் எடப்பாடி, எடப்பாடி கும்பல், இன்னொரு பக்கம் சீமான், அவன் சாயம் வெளுத்து போச்சு. இன்னைக்கு தமிழர்களுக்கான எல்லா உரிமைகளையும், தமிழ் மொழிக்கான, பண்பாடுக்கான, கலாச்சாரத்திற்கான, தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தது உள்பட தமிழருடைய நலனை பாதுகாக்கின்ற இயக்கம் திராவிட இயக்கங்கள் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். எப்படியேனும் தமிழர்களை வாக்கை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்லுகிற வாக்கை தடுக்க வேண்டும் என்று கைக்கூலியாக யார் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்? சீமான் போன்ற கைக்கூலிகள். அது சங்கி இன்னைக்கு ரஜினியை போய் பார்த்து அதனுடைய இது தெரிஞ்சு கிழிஞ்சு போச்சு. என்ன சங்கி உங்களை சொல்றாங்களே, ரஜினிகாந்தோட போய் பார்த்திருக்கீங்களா? சங்கினா சக சகோதரர். இதே சீமான் ஒரு முறை உங்கள் சங்கி என்று சொல்வதற்கு செருப்பு எடுத்து காமிச்சு இந்த செருப்பால அடிப்பேன் சொன்ன சீமான் அவர் சாயம் வெளுத்து போய் இன்றைக்கு சங்கியோடு கரைந்து இன்றைக்கு தமிழ் இனத்தின் துரோகியாக இன்றைக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்.